யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே வராது அந்த துறவிக்கு. ஒரு முறை சிஷ்யன் அந்த துறவியிடம் கேட்கிறார், உங்களை யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே வரமாட்டேங்கிறது, ஏன், அது எப்படி? அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதில் அந்த சிஷ்யருக்கு ஒரே ஆர்வம். அதற்கு துறவி விளக்கம் கொடுத்தார். ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்வது என் வழக்கம். அப்படி ஒரு முறை தியானத்தில் இருந்தபோது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது ஒரு படகு. இப்படி அஜாக்கிரதையாக முட்டவிட்டது யார் என்று கோபமாக கண்களை திறந்து பார்த்தால் அது வெற்று படகு. காற்றுக்கு அசைந்து அசைந்து வந்து மோதி இருக்கிறது. என் கோபத்தினை அந்த வெற்று படகிடம் காட்டி என்ன பயன்? யாராவது என்னை கோபப்படுத்தும் போது இதுதான் எனக்கு நினைவுக்கு வரும். இதுவும் வெற்று படகுதான் என்று அமைதியாகி விடுவேன். ஆக ஞானம் எப்போது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் வரலாம்.